உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அஸ்ட்ரோ நேயர் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஜூன் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இந்த விருச்சிக ராசிக்கு பார்க்க போகிறோங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்குறோம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்களக்காரகன் தான் இந்த செவ்வாய். பொதுவாக மங்களகாரகன்னா யாருன்னா செவ்வாய் தான். அப்படி பார்க்கும்போது ஒரு மனிதனுக்கு செவ்வாய் பகவான் ஒரு ஜாதகத்தில் வலுத்திருந்தால் தான் அவங்க வந்து தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு மாற்றங்களை பார்க்க முடியும். அதே மாதிரி சுப காரியத்தை பற்றி ஒரு சில மாற்றங்களை பார்க்க முடியும். அவர் தான் இந்த மங்களக்காரகன். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் அப்படின்றவருடைய ஆதிக்கத்தை பெற்ற ராசி பிறந்தவங்களுக்கெல்லாம் பிடிவாதம் கொஞ்சம் நிறைய இருக்கும். பொதுவாக மேச ராசிக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் பாருங்கள் கொஞ்சம் டக்கு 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 டக்குன்னு கோபம் வரும். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, கோவப்படுறதும் நீங்கள் தான், சமாதானப்படுத்துறதும் நீங்கள் தான். பேசிடுவீங்க, சொல்லிடுவீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கரெக்டான்றது இந்த உடைய விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆனால் இன்றைக்கி நிறைய பேருக்கு கேள்வி உண்டு. அதாவது பார்த்திங்கன்னா அஷ்டார்த்தம சனி நடந்ததே, ஏன்னா விருச்சக ராசிக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி நடந்தது, இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு ரெண்டரை வருட காலமாக அர்த்தாஷ்டம சனி நடந்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியோடு முடிஞ்சு போச்சு. அப்போ முடிஞ்சு ரெண்டு மாதம் ஆகுது. அப்போ அஷ்ட அர்த்தாஷ்டம சனி நடந்து நடக்கும்போது நல்லா இருந்தது, அப்போ கூட இவ்வளோ கஷ்டம் இல்லை. முடிஞ்சியும் கூட எனக்கு ஒன்றும் என் கடன் பிரச்சனையோ கஷ்டமோ குழப்பமோ ஒன்றும் தீர்ந்த மாதிரி தெரியலிங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறீங்களே தவிர எனக்கு ஒன்றும் நல்லா இல்லைங்களே அப்படின்ற ஒரு சில கேள்விகள் கண்டிப்பாக வரதான் செய்யும். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த கேள்வி உண்டு, ப அதுக்கு பதில் தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு என்ன ரீசன் காரணம் அப்படி பார்த்தா, பொதுவாக உங்கள் வீட்டுக்கு அதிபதி யார் அப்படின்னு சொன்னால் செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா அதாவது மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு போனார்.
நீச்சம் அடைஞ்சார். பொதுவாக உங்கள் வீட்டுக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் நீச்சம் அடைகிற ஒரு வீடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா கடகராசியில் தான். நீச்சம்னா என்னங்க அப்படி பார்த்தீங்கன்னா, நீச்சம்னா அந்த கிரகம் வந்து அந்த இடத்துல வேலை செய்ய மாட்டார், செயல் இழந்துருவார். பொதுவாகவே ஒரு கிரகம் நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா அந்த கிரகம் அங்கே வேலை செய்யாது. பொதுவாக யாருக்கும் வேலை செய்யாது, அதுதான் நீச்சம். உச்சம் அப்படின்னா அதிர்ஷ்டம், பரவாயில்ல, உச்சம் அடைஞ்ச கிரகம் பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி பார்த்தா மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வந்து நீச்சம் அடைஞ்சார், மீண்டும் வக்கரம் அடைஞ்சு மிதுனத்துக்கு போனார். மறுபடியும் இயல்பு நிலைக்கு திரும்பி மறுபடியும் கடகராசிக்கு வந்தார், நீச்சம் அடைஞ்சார். இப்படி ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே பார்த்தீங்க அப்படின்னா நீச்சம் அதாவதுன்றது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு செவுத்துல அடித்து பந்து மாதிரி அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு மாறி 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 பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை மாத காலமாகவே நிறைய உங்களுக்கு டென்ஷன் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். டென்ஷன், குழப்பம், ப்ரெஷர், அதாவது எப்படி சொல்கிறதுன்னா அந்த யாருக்கிட்ட அந்த கோபம் காட்ட தெரியாமல், எப்படி ஜமாளிக்கிறதுன்னு தெரியாமல், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், ஒரு எப்படி சொல்கிறதுன்னா கிணத்துல போட்ட ஒரு கல் மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டரை மாதமாகவே இருக்கிறீங்க. அப்போ அந்த அர்த்தாஷ்டம சனி முடிஞ்ச வாட்டி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் முடிஞ்சு நல்லா இல்லையேன்ற கேள்விக்கு காரணம் இந்த செவ்வாய் வந்து அதாவது ஒன்று வக்கரத்துக்கு போகிறாரு, அடுத்தது இல்லைன்னா நீச்சம் அடைகிறாரு. அப்போ அந்த காலகட்டம் தான் ஒரு ரெண்டு மூணு மாத காலமாகவே உங்களுக்கு சரியில்லைன்னு சொல்லலாம். அப்போ இது என்ன பண்ணுறாரு, இப்போ தான் இயல்பு நிலைக்கு மறுபடியும் திரும்பி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வராரு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு. அப்போ உங்களுடைய நிலைமையே பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அப்போ இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ஓரளவுக்கு நார்மலாக நீங்கள் வந்துடுவீங்க. அப்போ அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, முடிஞ்சால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அப்போ அப்போ தான் உங்களுக்கு இது நல்லாயிருக்கும். இப்படி இருக்கும்போது பொதுவாகவே உங்களுடைய நேர காலம் இந்த ஜூன் ஆறுக்கு மேலே நீங்கள் எடுத்த முயற்சி உங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றியாகும். அது தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகளாக இருந்தாலும் சரி, இல்லை திருமண சார்ந்த கேள்விகளாக இருந்தாலும் சரி, இல்லை படிப்புக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகளாக இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாடு வெளி மாநிலம் இந்த மாதிரி முயற்சி எடுத்தாலும் சரி, கண்டிப்பாக அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பதில் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பழமொழி சொல்கிற மாதிரி தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உரண்டனாலும் ஒற்றை மண்ணை தானே ஓட்டும். அப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயம் நீங்கள் எடுத்த முயற்சி கொஞ்சம் தாமதமாகும். ஜூன் ஆறுக்கு மேலே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் பயப்பட கண்டிப்பாக தேவை இருக்காது. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சி அடைகிறது மட்டும் இல்லாமல் அன்னைக்கே புதன் பகவானும் பெயர்ச்சி அடைகிறார். என்ன பண்ணுறாருன்னா, இப்போ ரிஷப ராசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவானும் இன்னைக்கு சூரிய பகவானும் ரெண்டு பேரும் இணைஞ்சி புதன் ஆதித்ய யோகம் பெற்று உக்காந்துருக்குறாங்க. இந்த யோகம் அது ஆறாம் தேதி வரைக்கும் தான், ஜூன் ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் தான். ஏன்னா இப்போ அந்த ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் புதன் ஆதித்ய யோகம் பெறக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா செவ்வாய் என்னைக்கு சிம்ம ராசிக்கு வராரோ அன்னைக்கே புதன் பகவானும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார், தன் சொந்த வீட்டுக்கே போயிடுவார். இந்த ரெண்டு பயிற்சியும் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. இந்த ரெண்டு பயிற்சி முதல்ல என்ன கொடுக்க போகுதுன்னா படிப்பு கொடுக்க போகுது. படிக்கிற வயசில் இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு படிப்பு கொடுத்துரும். நீங்கள் எதிர்பார்க்குற ஸ்கூலில் படிப்பீங்க, எதிர்பார்க்குற ஒரு தரமான ஒரு படிப்பு கிடைக்கும், நல்ல காலேஜ் கிடைக்கும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே நான் படிச்சுட்டு எனக்கு நல்ல வேலை இல்லாமல் நான் முயற்சி பண்ணுறேன், நானும் யாராத ஒரு ஆபீஸ் கிடையாது, போகாத ஒரு கட்டன்றதை வந்து பார்க்கும்போது பார்க்காத ஆள் இல்லை, எவ்வளவோ பார்த்துட்டு எவ்வளவோ பண்ணிட்டேங்க, எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு தடையாகவே இருக்குது. அதாவது நான் ஏன் பிறந்தேன், எதுக்கு பிறந்தேன், யாருக்காக பிறந்தேன், எதுக்காக வாழ்கிறேன், எதுக்குமே தெரியாமல் நான் வாழ்ந்துட்டுருக்குறேங்க அப்படின்னு சொல்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து இந்த ஆறு தேதிக்கு மேலே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும், படிப்பு விஷயம் நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த ஹெல்த்து விஷயமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு இதுக்கு மேலே நல்லாயிருக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ராசிக்கு வந்து அடுத்தது இந்த பதினஞ்சு தேதி வரைக்கும் அந்த புதனும் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சேர்ந்துருக்கிறாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ஆறாம் தேதி தான் புதன் போயிடுறாரு. அப்போ சூரியன் அங்கே தான் இருப்பார். அப்போ சரிபாதியாக நிற்கிறார். ஜூன் பதினஞ்சு தேதி வரைக்கும் சூரியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில் தான் இருப்பார். அடுத்தது பதினஞ்சு தேதிக்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு எட்டாவது இடத்துக்கு போயிடுவார். எட்டாம் இடம் அப்படின்னா ஆயுள் ஸ்தானத்துக்கு சூரியன் போயிடுவார். அப்போ சூரியன் ஆயுள் ஸ்தானத்துக்கு போயிட்டாருன்னா அப்போ அந்த உடல் உபாதிகள், எலும்பு தேய்மானம், நரம்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஹெல்த்து பிரச்சனை, ஏன்னா இதெல்லாமே கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ இந்த சூரியன் எட்டாம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு, ஏன்னா சூரியன் ஃபஸ்ட்டு புதன் போகிறாரு, அடுத்தது சூரியன் போகிறாரு. அப்போ போயிட்டாருன்னா உங்களுக்கு ஹெல்த்து கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அந்த உடல் உபாதிகளெல்லாம் கண்டிப்பாக சரியாயிடும். சரிங்களா? அதே மாதிரி இந்த விவசாயத்தை சார்ந்த நம்பியிருக்கிறவங்க விவசாயம், ரெண்டாவது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரியல் எஸ்டேட்டு, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, இந்த மாதிரி, அதே மாதிரி இந்த உணவுக்கு சம்மந்தப்பட்டது, இந்த ஆடை அலங்காரத்துக்கு சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம், ஏன்னா ஆடைனா எக்ஸ்போர்ட் கம்பெனி, அதே மாதிரி உணவு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வேலை, அதாவது ஆன்லைன் அப்படிங்கும்போது இன்றைக்கி கமிஷன் வேலை, ரெண்டாவது இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்டு, இந்த மாதிரி புரோக்கருக்கு சம்மந்தப்பட்ட வேலை, இதெல்லாமே ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ ஏழாம் இடத்துல இருக்க வேண்டிய இன்றைக்கி புதன் பகவானும் சூரிய பகவானும் அடுத்தது எட்டாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா ஓரளவுக்கு இன்னும் ஹெல்த்தியாக இருப்பீங்க.
அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். அந்த மனசுக்குள்ளே அந்த குழப்பங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சனி பகவான் பெயர்ச்சியானார் பார்த்தீங்களா? இப்போ அதாவதுன்றது மார்ச் இருபத்தி ஒன்பதில் அப்படி பார்த்தா உங்களுக்கு பஞ்சம சனியாக வந்திருக்கிறார். சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கிறார். பஞ்சம சனி, நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, இந்த பஞ்சபோதத்தை தான் இந்த உலகத்தை ஆள்றதே இந்த பஞ்சபோதம் தான். இந்த அஞ்சில் ஒன்று இல்லைன்னா கூட நம்மளால் வாழ முடியாது. அப்படி பார்த்தா இந்த பஞ்சபோதத்தையும் ஆள்றது யாருன்னா நான் சொன்ன மாதிரி நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று. அந்த பஞ்சபோதத்தில் வந்து பார்க்கும்போது பஞ்சம சனியை வந்திருக்கிறார். சனி பகவான் யார்? தொழிலுக்கு காரகன், தொழிலுக்கு அதிபதி இல்லையா? அந்த சனி பகவான் வந்து அஞ்சாம் இடத்துக்கு போனதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் மாற்றம் ஏற்படும். அப்படின்னா என்ன? டெம்பரவரியாக வேலை செய்கிறீங்களா, பர்மனெண்ட் ஆகும். வெளிநாடு முயற்சி பண்ணுறீங்களா, கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசியலுக்கு முயற்சி பண்ணுறீங்களா, பலன் கிடைக்கும். காடுகரை தோட்டம் தோறும் திருத்தலான் இருக்கிறேன், அதில் நான் பண்ணை பண்ணி பத்து ரூபா சம்பாதிக்கலான் இருக்கிறேன், கண்டிப்பாக நடக்கும். பால் வாக வாகனத்தை தொட்டு நான் முன்னேறலான் இருக்கிறேன், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்கிறதுக்கு ஒரு வழிமுறை இந்த பஞ்சம சனி உங்களுக்கு கொடுத்துருவார். கிட்டத்தட்ட இந்த பஞ்சம சனி தொண்ணூற்றி ஒரு சதவீதம் உங்களுக்கு யோகத்தை கொடுத்துருக்கிறார். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு ரெண்டரை வருஷமாக அர்த்தாஷ்டம சனியில் சிரமப்பட்டீங்க பார்த்தீங்களா, அந்த சிரமமெல்லாம் போய் இப்போ உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுத்துருக்கிறாரு. சரிங்களா? அதனால் பஞ்சம சனி யோகத்தை கொடுத்துருக்கிறாரு. தொண்ணூத்தொரு சதவீதம் வளர்ச்சி நல்லா இருக்குது, நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி நல்லாவே இல்லைங்க. அதாவது சனி வந்து கெட்டவர், ஆனால் நல்லா இருப்பாருன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. ஆனால் குரு வந்து நல்லவர், ஆனால் உங்களுக்கு நல்லா இல்லை. ஏன்னா குரு வந்து அஷ்டம குருவை வந்துட்டார். அஷ்டம குரு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம். நான் சொல்கிற ஒரு அஞ்சு விஷயத்தை மட்டும் அவாய்ட் பண்ணியிருக்கேன். கூட்டு தொழில் பண்ணுறது அறுதியாக வேண்டாம். அடுத்தவங்களுக்கு பணம் பத்து ரூபா வாங்கி கொடுக்குறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, நான் இருக்கிறேன்னு சப்போர்ட் பண்ணுறது, உதவி செய்ய போனால் கூட உபதிரி வரும். அதனால் தயவு செய்து வேண்டாம். கிணறு வெட்டுறது, கூட்டு தொழில், அதாவது கூட்டு தொழில் பண்ணுறது, போர் போடுறது, அதாவது லாட்ரி சீட்டு நம்புறது, ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பணம் கட்டி விளையாடுறது, இது போல் அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக நம்புறவங்களுக்கு கண்டிப்பாக நட்டம்தான். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதாவது இந்த நிமிஷத்தில் ஏதாவது வீடு கட்டலாமா, ரெண்டாவது வண்டி வாங்கலாமா, காரு வாங்கலாமா, இல்லை மாற்றலாமா, இது போல் பார்த்தீங்கன்னா ஏதாவதுன்றது வந்து ஆடம்பரமான, இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு லோன் போட்டு ஒரு மொபைல் எடுக்கலான் இருக்கிறேன், ஒரு இஎம்ஐ போட்டு நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கலான் இருக்கிறேன், இந்த மாதிரி அகலக்கால் வைக்க வேண்டாம். அது கண்டிப்பாக நல்லா இல்லை. ஏன்னா அஷ்டம குரு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளார, அப்பா அம்மாக்குள்ளார, குடும்பத்துக்குள்ளார ஒரு சின்ன ஒரு விரிசல் வருதா, சங்கடம் வருதா, அது உடனே பேசி தீர்த்துக்கோங்க. இல்லைன்னா சிறுசு பெருசாகும்.
அது விவாகரத்து வரைக்கும் போகிறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்களுக்கு இப்பயே பாருங்கள், இந்த உடைய பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மாத காலத்துக்குள்ளாரையே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கொஞ்சம் மனஸ்தாபங்கள், மனசங்கடங்கள், மனக்குழப்பங்கள், ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதெல்லாம் வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஷ்டம குரு இருக்கிறதுனால அசையாத சொத்து ஏதாவது பண்ணுங்க, அசையும் சொத்து தயவு செய்து வேண்டாம். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு குரு பெயர்ச்சி சுத்தமாக நல்லா இல்லை. அறுபது சதவீதம் கஷ்டம், நாற்பது சதவீதம் தான் நல்லா இருக்குது. சனி பயிற்சி சூப்பராக இருக்குதுங்க, அதிலெல்லாம் மாற்றமே கிடையாது. குரு பயிற்சி நல்லா இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகஸ்தான ராகு எழுபது சதவீதம் நல்லா இருக்குது. சுப காரியங்கள் நடக்கும். டெம்பரவரி வேலை செய்கிறவங்களுக்கு பர்மனண்ட் ஆகும். காதல் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகும். ரெண்டாவது இன்றைக்கி விரும்பிட்டு இருக்கிறவங்களுக்குள்ளார கட்டான்றத மனஸ்தாபத்தினால் விலகினவங்க மீண்டு சேரலாம். பிரிஞ்ச குடும்பம் கூட ஒன்றா சேரலாம். அப்பா அம்மா சொத்து வராத சொத்து கூட வரலாம். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்குள்ளார சப்போர்ட் பண்ணாதவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது மனைவி வகையில் ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்கும். இது போக உங்கள் தொழிலே ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு சுகஸ்தான ராகு சூப்பராக இருக்குது. ராகு கேது பயிற்சி சூப்பராக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கர்ம ராகு. கர்ம ராகுன்னா ச கேது பகவான் தொழிலை பார்க்குறாரு. அப்போ எழுபது சதவீதம் தொழிலுக்கு நல்லா இருக்குது. இப்போ எந்த ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு கேது பகவான் கொடுத்துடுவார். அப்போ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குது, சனி பயிற்சி நல்லா இருக்குது, ஆனால் குரு பயிற்சி அறதையே நல்லா இல்லை. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கி உங்களுக்கு தேவை என்ன? பொறுமை, கவனம், நிதானம். எப்படியோ மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த உடைய ஜூன் மாதம் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு குறை மட்டும்தான், குரு மட்டும்தான் சரியில்லையே தவிர மேற்கொண்டு எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அதனால் திருமணத்தை பற்றியோ புத்திர பாக்கியத்தை பற்றியோ உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக விளக்க சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து நம்ம சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வரதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் எதாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட டவுட்டு நான் கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? அது போக உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.